ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு கார்த்திகை தீப பெருவிழா தமிழ்நாடெங்கும், குறிப்பாக திருவண்ணாமலையிலே பிரதானமாக ஆரம்பித்து திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், இப்படி பல இடங்களிலும் பல நூறு ஆலயங்களிலும் கார்த்திகை மகா தீப உற்சவம் பெரும் திரளான பக்தர்களுக்கு அன்ன பாலிப்பு, அன்னதானம் மற்றும் பல இறை பிரசாதங்கள் கொடுத்து அந்தந்த திருக்கோவிலுக்கு தேவையான, அந்தந்த இறைமூர்த்திக்கு தேவையான அபிஷேகத்திற்கு தக்க ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. ஆனால் முக்கியமாக நாம் ஒன்று இங்கே கவனிக்க வேண்டும். இதுவரை இந்த கலியுகத்திலே பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் விடுபட்டு பலராலும் அதை மறைக்க மறுக்கப்பட்டு மறந்துவிட்ட ஒரு நிலையிலே உள்ள திரு அண்ணாமலை, அதாவது விசாக நட்சத்திரம் திருமலை திருவண்ணாமலைக்கு நிகரானது. இங்கே விசாக நட்சத்திரத்து முருகருக்கு இது ரொம்ப ஏற்ற ஸ்தலம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் இங்கு 32 விதமான, குறைந்தது 32 விதமான தைலங்களில் எண்ணெய்களில் விளக்கு ஏற்றுவது அற்புதமான நல் பலனை தந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி நமது அமுததாரையிலே ஏற்றி வழிபட்டவர்கள், அதன்படி ஏற்றி வழிபட்டவர்கள் அநேகமான அநேக கோடி பேர் இருக்கின்றார்கள். முருகரை குலதெய்வமாக கொண்டு இருப்பவர்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு முறை நடக்க இருக்கின்ற அத்தனை படிக்கட்டுகளுக்கும் குடம் குடமாக பால் அபிஷேகம் நடத்தி படிபூஜை செய்து அந்த திருமலையில் செங்கோட்டை செல்லுகின்ற பாதையிலே, குற்றாலத்திலிருந்து செங்கோட்டை செல்கின்ற இடத்திலே 6 மைல் தூரத்திலே உள்ள அற்புதமான இந்த இடத்திலே முதல் முறையாக கார்த்திகை மகா தீப உற்சவம் வாத்தியார் கருணையால் பல முயற்சி, பல ஆண்டு முயற்சி என்று சொல்ல வேண்டும். அப்படி நடத்தி இப்பொழுது நமக்கு அந்த திருக்கோயிலின் சார்பிலே நமக்கு குருவருளால உத்தரவு பெற்றுவிட்டோம். ஆகையினால் நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் விசாக நட்சத்திரம் இல்லை என்று ஒதுக்கி விடாதீர்கள். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் விசாக நட்சத்திரத்தில் தான் கோமுக தீர்த்தத்தை பிடித்து இன்னும் வீடுகளிலே வியாபார ஸ்தலங்களிலே தெளித்து குபேரனாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் அந்த மாதிரி இதில் பங்கு கொண்டு சிறிதளவு கடுகளவு ஒரு சிறு துளி பெருவெள்ளம் அப்படி போல் நான் கொடுக்கின்ற ஜிபே நம்பரிலே உங்களது உதவியை பொருளாக கொடுக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திற்கே நேரடியாக வந்துதான் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எடுத்து செல்வதற்கான பயண நேரம் செலவுகள் அதிகமாக தேவைப்படும் என்பதால் ஒரு கை பாடாக இருக்கட்டும் என்கின்ற உத்தேசிக்கப்பட்டு நான் சொல்லுகின்ற இந்த ஜிபே நம்பரிலே நீங்கள் உங்களது காணிக்கையை தைரியமாக செலுத்தலாம். நமது குமார் என்கிறவரை அதில் நியமித்துள்ளோம். அவருக்கு பொறுப்பை ஒப்படைத்து விட்டிருக்கோம். அவர்களுடைய நம்பருக்கு எண்ணுக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதில் எந்த விதமான சந்தேகம்லாம் வேண்டாம். அவரவர் கண்டிப்பாக உங்களுடைய தெரிந்தவர்கள் நமது தாய் திருநாட்டிலும் சரி வெளியூரிலே வெளி தேசத்தில் இருப்பவர்களும் முருகரையே கார்த்திகை, கிருத்திகாவாசன், கார்த்திகேயன், கார்த்திக் இப்படியெல்லாம் சொல்லுகின்ற அத்தனை பேரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இப்படி சண்முகரையே குலதெய்வமாக, சுப்பிரமணியரை குலதெய்வமாக சண்முகம் என்ற நாமங்களை எடுத்துக்கொண்டவர்களும் மற்றும் பல ஏனைய கோடி இறை அன்பர்களும் சிவனடியார்களும் ஏன் விஷ்ணு அடியார்களும் இந்த தீபத்திற்கான உதவியை செய்தால் ஒரு துளி கொடுத்தால் கூட போதும். ஆகையினால் சொல்ல வேண்டியது தான் கடமை. யாரையும் நாங்கள் நிர்பந்தம் செய்யவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிர்பந்தம் செய்து கொள்ளவில்லை. அதாவது பல மரம் சேர்ந்து இருந்தால் ஒரு தோப்பாகும், தனி மரம் தோப்பாகாது. தனிச்சையாக தன்னிச்சையாக செய்வதை வார்த்தையார் எந்த மகானும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதாவது சத் சங்கம், கூட்டு பிரார்த்தனை, கூட்டு வழிபாடு, அதைத்தான் ஏற்றுக்கொள்கிறார். திருவாரூரை சுற்றி பல ஆலயங்களை பற்றி முன்பாகவே போட்டுவிட்டோம். மீண்டும் அதை பற்றி விரிவாக தெரிவிக்க இருக்கின்றோம். அதை அருகில் உள்ள ஆலயங்களுடைய பெயர், பொறுப்பாளர், அவருடைய பெயர்களையும் சொல்ல வேண்டும். ஆனால் திருமலை தென்காசி அந்த இடத்திற்கு திரு குமாருடைய ஜிபே எண்ணை நான் தந்துள்ளேன். நீங்கள் இன்றிலிருந்து, ஏனென்றால் மறுபடியும் கை வருமா என்றால் எனக்கு தெரியாது, மறுபடியும் மனசு வருமா என்றால் தெரியாது. இப்பொழுதே அப்போதைக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன் என்று எல்லோரும் நேரடியாக தீப தரிசனம் பார்ப்பதற்கு செல்லுமாறும் உங்களை அன்புடன் அந்த முருகன் அழைக்கிறார் என்று நீங்கள் செல்லுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். தீப தரிசனத்தை லைவ் போட சொல்லுகிறேன், நீங்கள் பார்க்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.